ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்களில் பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, புரட்டாசி முதல் நாள் அன்று ஏற்றக்கூடிய முக்கியமான தீபம் என்ன, சொல்லக்கூடிய 2 வரி மந்திரம் என்ன, இதை பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம். இந்த 2 விஷயங்களை நீங்கள் புரட்டாசி முதல் நாள் அன்று செய்யும் பொழுது எம்பெருமானுடைய ஆசீர்வாதத்தை பரிபூரணமாக பெறலாம். செல்வ செழிப்பும் ஏற்படும். மகாலட்சுமி தாயாரின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த வழிபாட்டு முறையை எப்படி செய்வது தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு புரட்டாசி முதல் நாள் புதன்கிழமையோடு வருவது ரொம்பவும் விசேஷம். வருகின்ற 17/9/2025 புரட்டாசி முதல் நாள் பிறக்க இருக்கின்றது. மிகவும் சந்தோஷமாக இந்த நாளை நம்ம வரவேற்கலாம். புரட்டாசி மாதத்தின் முதல் நாளான புதன்கிழமை நம்ம பெருமாள் வழிபாடு செய்யும் பொழுது, ஏகாதசி வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கையில துன்பங்கள் நீங்கும், கஷ்டங்கள் அகலும், செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும். எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு இப்போ பார்த்துடலாம். வீட்டை நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க, பூஜை அறையை சுத்தம் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அதிகாலை வேளையிலேயே எழுந்து குளித்து விட்டு பெருமாளுக்கு துளசி மாலை சாத்தி பெருமாள் படத்திற்கு முன்பாக தீபம் ஏற்றி வைக்கணும். அந்த தீபம் எந்த தீபமாக இருந்தால் நல்லது அப்படின்றது எல்லோருக்கும் சந்தேகமாக இருக்கும். வீட்டில் தரித்திரம் நீங்கணும், வறுமை நீங்கணும்னா இந்த புரட்டாசி மாதத்தில் நம்ம ஏற்றக்கூடிய தீபம் முதல் தீபமாக இந்த தீபம் இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அந்த தீபத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். சொல்லக்கூடிய மந்திரம் என்ன அப்படின்னா கோவிந்தா அப்படின்ற நாமத்தை தான் நீங்கள் சொல்லணும். கோவிந்தா கோவிந்தான்னு அன்றைய நாள் முழுவதுமே நீங்கள் பெருமாளுக்குரிய மந்திரத்தை ஏகாதசி தினத்தில் புரட்டாசி முதல் நாள் அன்று நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் இருக்காது. தீபம் ஏற்றும் பொழுது இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் ஹரி அப்படின்ற நாமத்தை உச்சரிக்கலாம். ஹரி ஹரின்ற நாமத்தையும் நீங்கள் உச்சரிக்கலாம். இப்படி நீங்கள் பூஜை செய்யும் பொழுது பிரம்ம முகூர்த்த பூஜை செய்தால் நல்லது. காலையில் 4:30 மணிலிருந்து 6 மணிக்குள்ள, அப்படி இல்லைன்னா மாலை நேரம் 5 மணிலிருந்து 6 மணிக்குள்ள நீங்கள் இந்த பூஜையை பண்ணுங்க. பெருமாளுக்கு நிவேதனம் வைத்து விளக்கு ஏற்றி வைத்து விட்டு மனதார மகிழ்ச்சியோட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அப்புறம் கற்பூர தீப தூப ஆரத்திகள் எல்லாமே நீங்கள் வழக்கம் போல் காமிக்கலாம். காலையிலேயே நீங்கள் பூஜை முடித்தாலும் சரி, மாலை நேரத்தில் தவறாமல் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு உங்களால் முடிந்த அளவிற்கு பெருமாளுக்கு வாசனையான மலர்களோ துளசி மாலைகளோ வாங்கி கொடுக்கலாம். பெருமாளை மாலை நேரத்தில் தரிசனம் பண்ணுங்க. கோவிலுக்கு சென்று அபிஷேக பொருட்கள் முடிந்தால் வாங்கி கொடுங்க. இது ரொம்ப ரொம்ப விசேஷம். பெருமாள் கோவிலுக்கு செல்லும்போது கட்டாயமாக வாசனை நிறைந்த பூவும் துளசியும் வாங்கி கொண்டு போகிறது அதீதமான பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். அதே மாதிரி பெருமாள் கோவில்களில் கொடுக்கக்கூடிய தீர்த்தத்தையும் வாங்கி நீங்கள் பருகலாம். சரி, ஏற்றக்கூடிய தீபம் என்ன அப்படின்றத இப்பொழுது நம்ம பார்த்துடலாம். புதன் பகவானுக்கு அதிபதியாக திகழக்கூடியவர் நம்முடைய விஷ்ணு பகவான். அப்பொழுது அவருக்குரிய ஒரு நாள் அப்படின்னா அது ஏகாதசியும் வந்திருக்கிறது. புரட்டாசி முதல் நாள் அன்று இந்த புதன்கிழமையோடு வந்திருக்குன்னு நான் உங்களுக்கு சொன்னேன். அப்போ ஏற்றக்கூடிய தீபம் என்ன அப்படின்னா முதலாவதாக ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது நெல்லிக்கனி தீபம். ஏகாதசி அப்படின்னாலே நெல்லிக்கனி அப்படின்றது எல்லோருக்கும் ஞாபகம் வரணும். இந்த நெல்லிக்கனி அப்படின்றது செல்வ வளத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான தேவக்கனி. இந்த நெல்லிக்காய் தீபத்தை நீங்கள் எப்படி ஏற்றணும்னா மேல் பகுதியை மட்டும் அதை எடுத்துவிட்டு அதற்கு மேலே சிறிதளவு நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு 2 அகல் விளக்கு வைத்து அதற்கு மேலே இந்த நெல்லிக்கனிகளை வைத்து தீபம் ஏற்றுங்க. சிறிதளவு நேரம் தான் இந்த தீபம் எரியும். எரிந்தாலும் பரவாயில்ல, பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது இப்படி தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. இது முதலாவதாக நீங்கள் ஏற்றக்கூடிய ஒரு தீபம். இந்த தீபம் எப்பொழுது ஏற்றணும் அப்படின்னா காலை வேளையிலையும் ஏற்றலாம், மாலை நேரத்திலையும் ஏற்றலாம். உங்களுடைய வசதிக்கேற்ப நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. அடுத்தது இரண்டாவது ஏற்றக்கூடிய ஒரு தீபம் பெருமாள் தீபம். அதாவது மாவிளக்கு போட்டு பெருமாளுடைய நாமத்தை அந்த மாவிளக்கில் வரைந்து நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றலாம். தளிகை போடும் பொழுது தான் இந்த தீபத்தை ஏற்றணும்னு இல்லை. பெருமாளுக்குரிய ஏகாதசி தினங்களில் முக்கியமாக புரட்டாசி முதல் நாள் அன்றும் பெருமாளை வழிபாடு செய்வதற்கு, பெருமாளை நம்முடைய இல்லத்திற்கு வரவழைப்பதற்கு ஒரு உகந்த தீபம்னா இந்த தீபம்னு சொல்லலாம். இந்த 2 முக்கியமான தீபங்களை தவறாமல் ஏற்றுங்க. இது இரண்டுமே என்னால் ஏற்ற முடியாதுமா, நான் என்ன தீபம் ஏற்றினால் நல்லது அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா நெய் தீபம் ஏற்றுங்க. புரட்டாசி முதல் நாள் அன்று 2 நெய் தீபம் கட்டாயமாக அனைவருடைய வீட்டிலையுமே ஏற்றணும். வாசனையான மல்லிகை பூ வைக்கணும். முடிந்தால் தாமரை மலர்கள் வைங்க, துளசி மாலை சாத்துங்க, சாம்பிராணி தூபம் போடுங்க. இப்படி தூபம் போட்டு நீங்கள் பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. கோவில்களில் கொடுக்கக்கூடிய அந்த தீர்த்தத்தை நீங்கள் பூஜை அறையிலையும் பெருமாளுக்கு அதே மாதிரி தீர்த்தம் ரெடி பண்ணி வைக்கலாம். கோவில்களில் கொடுக்கக்கூடிய தீர்த்தத்தையும் நீங்கள் சாப்பிடும் பொழுது இது உங்களுக்கு பெருமாளுடைய அனுகிரகத்தை பெற்றுத்தரும். இந்த முதல் நாள் அன்று முக்கியமாக 3 பொருள் நான் வாங்க சொல்லியிருக்கேன். அந்த பொருளை வாங்கி எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றது நம்ம சேனலில் பதிவுகள் இருக்குது. அதை இது வரைக்கும் பார்க்கலன்னா பார்த்து பயன்பெறுங்கள். கோவில்களில் கொடுக்கக்கூடிய துளசியை எடுத்துகிட்டு வந்து பணம் வைக்கின்ற இடத்துல மணி பர்ஸில் வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு பணத்தை அதிகமாக பெருக்கி கொடுக்கும். இந்த கோவில்களில் கிடைக்கக்கூடிய துளசிக்கு ரொம்ப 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 சக்தி அதிகமாக இருக்குது. குறிப்பாக சனி பகவானால் பாதிக்கப்பட்டவங்க, சனி தோஷம் இருக்கிறவங்க, ஏழரை சனி நடக்கிறவங்க, அனைவரும் இந்த பெருமாள் வழிபாட்டை பண்ணலாம். எல்லோருமே பண்ணால் நல்லது. காக்கும் பகவானான விஷ்ணு பகவானுக்கு உகந்த நாள் புரட்டாசி முதல் நாள். அதனால் விஷ்ணு பகவானுக்கு உரிய விஷ்ணு சகஸ்ர நாமத்தை அன்றைய தினம் ஒலிக்கச் செய்யுங்கள். இது உங்களுக்கு விஷ்ணு பகவானுடைய ஆசீர்வாதத்தை மட்டும் இல்லாமல் எந்த இடத்திலெல்லாம் நாராயணனுடைய நாமமும் ஹரியின் நாமமும் கோவிந்த நாமமும் சொல்லப்படுகின்றதோ அங்கு மகாலட்சுமி கண்டிப்பாக குடிக்கொள்வாள். எந்த வீட்டில் மகாலட்சுமி இருக்கின்றாலோ அங்கு செல்வ வளத்திற்கு குறைவே இருக்காது. அதனால் அனைவரும் இந்த புரட்டாசி முதல் நாள் அன்று பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் 2 பேரையும் இப்படி நீங்கள் உங்களுடைய வீட்டிற்கு வரவேற்று பாருங்கள். குடும்பத்தில் சுபிக்ஷம் ஏற்படும், நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதோடு எப்பொழுதுமே செல்வ செழிப்போடு வாழ்வீர்கள். வாழ்க வளமுடன். ஓம் நமோ நாராயணாய. இன்றைக்கி நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. அனைவரும் கமெண்ட்ல தவறாமல் ஹரி ஹரி அப்படின்ற நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.